அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சுவையாக பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பருப்பு உருண்டை குழம்பை நம்ம தனியாக வேக வைக்க வேண்டாம், எண்ணெயில் பொரிக்க வேண்டாங்க. இதை உடையாமல் நம்ம எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு இப்போ நம்ம சேனலில் பார்க்கலாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம உருண்டை ரெடி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு, கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இந்த டம்ளரில் தான் நான் இன்றைக்கி மெஷர்மெண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பருப்பு எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை ஒரு நாலு மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாங்க. வந்து நான் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அப்புறம் ரெண்டு வரமிளகா, நாலு பூண்டு பல் சேர்த்து இதை வந்து நம்ம மசால் வடைக்கு அரைக்கிற மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கலாங்க. நான் வந்து பருப்பு எல்லாத்தையும் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டேன் பாருங்கள். தண்ணி வந்து கம்மியாக ஊற்றிக்கோங்க. மசால் வடைக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவீங்களோ அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கால் முடி அளவுக்கு தேங்காய் துருவி சேர்த்துக்கிறேங்க. அதாவது ஒரு ஆறுலேருந்து ஏழு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த உருண்டை ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்துட்டு நம்ம உருண்டை பிடிச்சிடலாங்க. பிடிக்கும்போது அந்த உருண்டையில் விரிசல் எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் குழம்புல நம்ம போடும்போது உருண்டை வந்து உடையவும் உடையாது, கரையவும் கரையாதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் மீடியம் சைஸ் உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. ரொம்ப சின்னதாக பிடிச்சிட்டிங்கனாலும் உருண்டை வந்து கரைஞ்சி போயிடும். ரொம்ப பெருசாக போட்டிங்கனாலும் உள்ளே வேகிறதுக்கு டைம் எடுக்குங்க. அதனால் மீடியம் சைஸ் உருண்டையாக பார்த்து பிடிச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த மெஷர்மெண்ட்டில் அரைச்ச பருப்பு வந்து எனக்கு உருண்டை வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக எனக்கு பதினஞ்சு உருண்டை வந்தது. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. உருண்டை எல்லாத்தையுமே நான் ஒன்று போல் உருட்டி எடுத்துட்டேன். இப்போ நம்ம தாள் குழம்பு தாளிச்சிடலாங்க. இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு நான் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் இந்த குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் வடகம் சேர்த்துட்டு அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். வடகமும் சோம்பும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட வடகம் இல்லைன்னா நீங்கள் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா செவக்க வறுத்ததுக்கப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நீங்கள் குறுக்கால கட் பண்ணிக்கோங்க. நாலு பூண்டு பல் நான் தட்டி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க.
பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு, அப்புறம் நான் காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு அந்த தண்ணியை நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் நீங்கள் தக்காளி கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வதங்கும் போதே நான் வந்து குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டேங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. சப்போஸ் உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நீங்கள் அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மசாலா எல்லாத்தையுமே எண்ணெயில் நல்லா வதக்கணும். அதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலாவை நீங்கள் வதக்கும்போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து மசாலாலாம் கருகாமல் இருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி களைஞ்ச அந்த கழனி தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட கழனி தண்ணி இல்லைன்னா நீங்கள் நார்மல் வாட்டர் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி களைஞ்ச தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு டம்ளர் நார்மல் வாட்டர் சேர்த்துக்கிறேங்க. மொத்தம் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாமே அந்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதி கொதிக்கும்போது நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அதை இந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஊற்றின தண்ணி வந்து லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாங்க. புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அதோட பச்சை வாசனை போகிற வரையும் குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா இந்த குழம்பு கொதிக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம உருண்டை சேர்க்கணும். இடத்துல இந்த மாதிரி ஒரு ரெண்டு சில்லு அளவுக்கு நீங்கள் தேங்காய் எடுத்து நல்லா மைய அரைச்சிக்கோங்க. இப்போ குழம்பு கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த தேங்காய் சில்லை நல்லா மைய அரைச்சி நம்ம குழம்புல சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருந்த உருண்டைகளை வந்து குழம்புல ஓரமாக வந்து நீங்கள் விட்டுக்கோங்க. நடுவில் வந்து உருண்டைகளை போடக்கூடாது, ஓரமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் அந்த நம்ம போட்ட உருண்டை எல்லாமே அந்த மேலே எலும்பி வரணும். அதுவரை நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குழம்பு வந்து நல்லா கொதிக்க விடுங்க.
ஃப்ளேமில் வச்சு நான் உருண்டை போட்டதுக்கப்புறம் வேக விட்டுட்டேன். உருண்டையெல்லாம் மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம குழம்புல ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இதுதான் வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்றதுக்கு சரியான பக்குவம். நீங்கள் உருண்டை போட்டதுக்கப்புறம் எக்காரணம் கொண்டும் கரண்டி வச்சு நீங்கள் குழம்பு கிண்டக்கூடாது. அப்படி கிண்டுனீங்கன்னா உங்களுக்கு உருண்டைகள் உடைய வாய்ப்பு இருக்குங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.